இவனை பாருங்கள், வயிற்று பசியில் இருக்கான். இந்த பண்ணை வீடை மெயின்டைன் பண்ண ஆள் இல்லை. நீங்களாவது வந்து எடுத்து மெயின்டைன் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்குது. தென்காசியிலேருந்து இருபது கிலோமீட்ரு. நம்ம கடனாநதி டேம்னா தெரியாத ஆள் கிடையாது. கடையத்துலேருந்து கரெக்டாக அஞ்சே கிலோமீட்டர் வந்தால் போதும். வாங்க எல்லாத்தையும் பார்ப்போம் டீட்டெயிலாக. பெரிய பங்களாவோடு இருக்குது. ஃபுல்லுமே தென்னந்தோப்பு தான். மரம்லாம் பாருங்கள், நல்லா காய்ச்சி கிடக்கு. அதனால் தார் ரோட்டு மேலே இருக்குது. அதான் மெயின். யார் இடத்துக்குலேயும் போக தேவையில்ல, நம்ம இடத்துக்குள்ள மட்டும் வந்தால் போதும். இடம் எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு வந்தீங்கன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கும். நல்ல ரேட்டுக்கு எடுத்து தரோம். வாங்க கிணத்தெல்லாம் பார்ப்போம். ஒரு சென்ட்டுக்கு வந்து நாற்பத்தாயிரம் ரூபா. என் வீடியோ பார்க்கவங்க வந்து ரேட்டை தெரிஞ்சுக்கிடுங்க, சரியா? ரேட்டுக்காண்டி உங்களை ஏங்கெல்லாம் அடிக்க மாட்டேன். அதனால் வீடெல்லாம் எப்படி பாருங்கள், நல்லா பெரிய வீடாக இருக்குது. கிணறு பாருங்கள், கிணறு பத்தாத கிணறு, பத்தாத கிணறு தான். தண்ணி மேலே வர கிடக்கு, ஜம்முன்னு கிடக்குங்க. ஏன்னா மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருக்குது. நீங்கள் வந்து எடுத்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா மொத்தம் அஞ்சே கால் ஏக்கர் இருக்குது. ஃபுல்லுமே தார் ரோட்டு முகப்பு எப்படின்னா புது ரோடு தான். ஒரு நானூறு அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. எல்லா மரமும் நிற்கி. தேக்கு மரம், மாமரம், பலா மரம், இல்லாத மரம் இல்லை. ஃபுல்லுமே தென்னை மட்டும் தான். நீங்கள் எடுத்து பராமரிச்சிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். வாங்க மேலே போய் பார்ப்போம். இவன் வார வயிற்று பசியில் அடக்கான். நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காவலுக்கு இவனே பார்த்துக்கிடுவான் உங்கள் தோட்டத்தை பூரா. ஆளே போடண்டாம். எப்படிமா தங்கம் போம், பிஸ்கட் வாங்கிட்டு வந்துருக்கோம் வர வரும்போது. வாங்க மேலே ஏறுவோம். பில்டிங் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் கிட்டத்தட்ட. நல்லா பெரிய பில்டிங்காக தான் இருக்குது. தோட்டம் பார்க்கவங்க வாங்க, நேரில் வாங்க, இடத்த வந்து பாருங்கள். தார் ரோட்டு மேலே இருக்குது. எந்தெந்த வீடியோ போடுறதமோ அந்தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஃபார்ம் ஹவுஸோட பாருங்கள். பம்புளி மாசம்லாம் எப்படி பழுத்து கிடக்கு பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குங்க. பழத்தை பாருங்கள். நம்மளும் ஒன்றும் பறித்து கொண்டு போகலாமோ? நல்லா இருக்க, நல்லா இருக்குது பழம் எல்லாமே. தோதுவான லொக்கேஷன். உங்களுக்கு தேவைன்னா வந்து பாருங்கள். இடம் பெரிய பட்ஜெட்டு தான், எப்படியும் ரெண்டு கோடி ரூபா தாண்டிடும். அதனால் ரேட்டை பற்றி கவலைப்படாங்க, கம்மி பண்ணி பேசுவோம். முடிஞ்சளவு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதாங்க, முடிஞ்சளவு கம்மி பண்ணி முடிப்போம், அவ்வளோதான். இங்கூடி பார்த்தீங்கன்னா நாய்க்குன்னு ஸ்பெஷலாக கூண்டு வச்சுருக்காங்க. அதை நம்ம கோழி கூண்டானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். நாய்க்கு தனி கூண்டு. மேலேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது.
கோழி தான் வளர்க்காங்கண்ணே. கோழி தான் கோழி தான் கிடக்கு உள்ள. இதுவும் சென்டிங் தான் அடிச்சிருக்காங்க. எல்லாமே ப்ராப்பராக இருக்குது பில்டிங்லாம். தென்னை மரமே மெயின்டெனன்ஸே இல்லை. ஆனால் காய்ப்பு பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு பத்தில் எட்டு மரம் நல்லா காய்ப்பு திறனோட இருக்குது. நாட்டு மரம் தான். நல்லா வயசு எதுவாக இருக்கும். வயசு எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு குறையாமல் இருக்கும். நல்லா இடத்தோட ரேட்டே ஃபியூச்சரில் பல மடங்கு ஏறணும். ஏன்னா தார் ரோட்டு மேலே இருக்கும்போது நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த செடி தான் பார்க்கணும். பொம்பளை மேஸ் நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்கும். அந்த பழத்தை எப்படியா பறிச்சிடலாமாப்ல. என்ன அண்ணாச்சி பாருங்கள், நமக்காண்டி மரத்தில் ஏறி கஷ்டப்பட்டு பறிச்சிட்டு இருக்காரு. இதான் பம்பளி மேஸ். பழம் எப்படி இருக்குது தெரியுமா? நீங்கள் கடையில் சின்ன வயசுலலாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இங்கே பாருங்க, தோட்டத்தை எடுத்தீங்கன்னா தங்கம் மாதிரி தான். இன்னொன்று இருந்தால் பாருங்க அண்ணாச்சி, இன்னொன்று பாருங்க எப்படி இருக்குது, ஜம்முன்னு இருக்குது.
ஏம்மா நான்
நீங்கள் வா நல்லா சாப்பிடலாம். இது வந்து நல்லா உடம்புக்கு கூலிங்காக இருக்கும். ஆரஞ்சு பழம் மாதிரி, பெரிய ஆரஞ்சு பழம். நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு தான் போகிறோம். என்னண்ணா எப்படியா முடிஞ்சால் பிடிச்சி பார்ப்போம். போச்சு போச்சு போதும் அண்ணாச்சி, வா வா. இதாங்க பம்பளி மேசு. பார்த்துருங்க. இந்த மரம் இந்த பழம்லாம் வாங்கினா இந்த தோப்பை வாங்கணும், தோப்பை வாங்கணும், இந்த பங்களா வாங்கணும், எல்லாத்தையும் வாங்கணும். நல்லா கார் தரமாட்டாங்க, கார் ஓனர் காரு. பார்த்துருங்க. இதான் பண்ணேன். ரோடு பேஸ்லேயே இருக்குது. கேட்டு தனி கேட்டு ஃப்ரெண்டில் எல்லாம் இருக்குது. கோழியை பாருங்கள், கோழி பக்கத்துலேயே மேயுது. ஏன்னா கோழி கூடு இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா கோழி வந்து ஆரோக்கியமாக மேயுது. அப்படிங்கும்போது கீரிப்பிள்ளை க கீரிப்பிள்ளை இல்லை, பாம்பு தொல்லை இல்லை அந்தளவு. ஏன்னா ஊர் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால எந்த அளவு சேஃப்டியாக இருக்குது. அதனால தான் அந்த ரேட்டு. ஏன்னா காட்டுக்குள்ளே எங்கேயோ இருந்ததுன்னா ரேட்டு கம்மியாகும். ஊர் பக்கத்தில் இருக்குது. ஒரு காலத்தில் பிற்காலத்தில் என்னன்னாலும் மாறலாம். நல்லா வேல்யூபுள் ஆயிரும். இடம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டான லேண்டு இது. அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த லேண்டோட வேல்யூ எப்படி இருக்குது எல்லாம். அண்ணாச்சி தான் தோட்டத்தை பார்த்துக்கிட்டு எப்படி அண்ணாச்சி? காய் எவ்வளோ வெட்டுது?
காய் இப்போ ஐயாயிரம் காய் விற்கும்.
ஐயாயிரம் காய் வெட்டுது. ஆனால் பேனலே இல்லையே, ஒன்றும் உழ உழலை, ஒன்றும் இல்லை, உரம் போடலை.
ஏன்னா பருவ நேரத்தில் ஏழாயிரம் காய் எட்டாயிரம் காய் விற்கும்.
எட்டாயிரம் காய் வெட்டும். ம்
மரம் முந்நூறு மரம் நிற்கி.
எத்தனை ரூம் இருக்குது உள்ள?
இது பதினோரு ரூம்பு கிட்டே இருக்குது.
பதினோரு ரூம் கிட்டே இருக்குது. அதனால் நல்லா ஜம்முன்னு இருக்கும். வந்து பாருங்கள். இருக்காரு. நீங்கள் வாங்க, ஓனர் முன்னே உட்கார வச்சு பேசி முடிக்கிறது. யார் பேரில் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கீங்களோ அவங்க பேரில் தான் பத்திரம், அவங்க தான் பத்திரம் கூட வருவாங்க. அந்த மாதிரி பண்ணி விட்ருவோம்.
பழம் பார்த்தீங்கன்னா சரியான டேஸ்ட்டுங்க. புளிப்பு ஒரு சொட்டு கூட இல்லை, சத்தியமாக சொல்லுதேன். மரம் நல்லா மரம். இந்த மரத்துக்காண்டி எடுக்கலாம். ஏன்னா பக்கத்தில் வீடு இருக்கிறதுனால நீங்கள் துணிஞ்சு எடுக்கலாங்க. ஏன்னா வீடு ஃபுல்லு இருக்குது. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். கமெண்டில் சும்மா சும்மா நிறைய பேர் அடிக்காங்க. எனக்கு கமெண்ட் பார்க்கவும் டைம் இல்லை. வயதே வயதுட்டு போட்டோம். எடுக்கவங்க எடுத்துகிட்டு போங்க, அவ்வளோதான். நாங்கள் எங்கள் வேலை என்ன, ஓனர் சொல்ல ரேட்டை போட்டு விடுவோம். வந்தாங்கன்னா ஓனர் பண்ண உட்கார வச்சு பேசி முடிக்கிறது எங்கள் வேலை. டேரெக்டாக ம மற்ற மாதிரி உள் கமிஷன்லாம் வைக்க மாட்டோம். பத்து ரூபா கிடச்சா ஓனர் கிடைக்கணும், எடுக்கவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்மளோட இது இதுதான் பாலிசி. நல்லதோ கெட்டதோ பத்து ரூபா கிடைச்சாலும் ஓனர் கிடைக்கணும். அதான் எங்களோட கான்செப்ட். இடத்த வந்து பாருங்கள், பிடிச்சா மட்டும் எடுங்க, அவ்வளோதான். காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் எப்போனாலும் சரி. ஜம்முன்னு இருக்குங்க. இடம் கரெக்டாக தென்காசியிலேருந்து, தென்காசி மாவட்டம் தென்காசியிலேருந்து இருபது கிலோமீட்டர். நம்ம கடையம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர். கடனாநதி டேம் போகிற வழியிலே இருக்குங்க. அதுக்கு முன்னக்கிட்டே வந்துடும். ஊர் பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸோட லேண்டு பக்கங்க. மாந்தோப்பு எல்லாமே அருமையான லொக்கேஷனுங்க. வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்கங்க, அவ்வளோதான். நல்ல டேரெக்டாக ஓனர்கிட்ட விட்டு நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறது எங்களோட பொறுப்பு. எல்லா மரமும் காய்ப்பு திறனோடு இருக்குது. வந்து பாருங்கள். ரேட்டை பற்றிலாம் கவலைப்படாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ.